அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். இன்று இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, விசுவாவசு ஆண்டு ஆடி மாதம் பதினேழாம் நாள். இன்றைய நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் நாள் முழுவதும். இது முருகப்பெருமான் அவதரித்த நட்சத்திரமாகும். ஆகவே முருகப்பெருமானை வழிபடுவது நன்மை தரும். இன்றைய திதி அஷ்டம திதி காலை ஏழே முக்கால் மணி வரை இருக்கிறது. அதன் பிறகு நாள் முழுவதும் நவமி திதி. சித்தயோகம். ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் பிற்பகல் ஒன்றரை மணி முதல் மூன்று மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழே முக்கால் மணி முதல் எட்டே முக்கால் மணி வரை. மாலை நாலே முக்கால் மணி முதல் ஐந்தே முக்கால் மணி வரை. மீனராசிக்கு சந்திராஷ்டமம். பொது முயற்சியில் இறங்க வேண்டாம். வழக்கமான பணிகளை செய்யலாம். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்க்கலாம். மேஷம், செய்யும் வேலை அல்லது தொழிலில் லாபம் கிடைக்கும். ரிஷபம், தக்க சமயத்தில் உதவி கிடைக்கும். மிதுனம், உங்களை சுற்றி இருப்பவர்கள் நட்பாக நடந்து கொள்வார்கள். கடகம், பகையால் சில தொல்லைகள் ஏற்படும். சிம்மம், ஆர்வத்துடன் எதிர்பார்த்தது நல்லபடியாக நடந்து முடியும். கன்னி, எடுத்த செயல்கள் வெற்றியாக முடியும். துலாம், நீங்கள் செய்த செயல்களை பாராட்டி புகழ்வார்கள். விருச்சிகம், தேவையில்லாத பயம் மனக்லேசம் உண்டாகும். தனுசு, மனம் அமைதியாக இருக்கும். மகரம், வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். கும்பம், போட்டி பொறாமையால் மன அழுத்தம் ஏற்படும். மீனம் சந்திராஷ்டமம். நன்றி.